சார் கேட்ட மாதிரி வந்து அதுக்கு ஒரு பதில் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், பேர் வேண்டாம். 18 ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லை. 18 வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது. அது எப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த உயிரணு எப்போ ஜாஸ்தி ஆகுது, எப்போ அது யாருக்கு கம்மியாகும், எப்போ குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான். இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நம்ம ஊர் பக்கம்லாம் பாருங்களேன், இந்த ஊசின்றது இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் கேள்விப்படுறோம். அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சினை பிடிச்சிருது இல்லையா? அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குது, அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து, அந்த தரவுகளெல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி பாஸ்கல் வேதமுத்து பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம், ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம். ஒரு கிராமத்து மக்களுக்கு அது புரியுமா? இது ஊசி போட்டால் குழந்தை பிறக்குமா அப்படின்ற ஒரு டவுட்டு தான் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
இல்லை சார், நோக்கம் வந்து ஐவி
தயவுசெய்து தப்பாக நினைக்கக்கூடாது. அதாவது இல்லைங்க, மாட்டுக்கு ஊசி போடுறது வேற, மனுஷனுக்கு ஊசி போட்டு குழந்தை பிறந்திருக்கா. நீங்கள் என்னங்க நீங்கள், அதுவும் ஐவிஎஃப்ன்றது நமக்கு புரியலாம், கிராமத்து மக்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, அந்த படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இது புரியுமா அப்படிங்கிறது தான்.
இல்லை சார், நான் வந்து இப்ப நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எப்படி உயிர் உருவாகுது அப்படிங்கிறது அந்த கிளாரிட்டி மட்டும்தான் எனக்கு இருக்குது. அது சம்மந்தமாக இது இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிறது அது ஒரு விளைவு. ரெண்டு பேரும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, அதில் தான் குழந்தை உருவானே தவிர இந்த குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக உடல் வைக்கிறதோ இல்லை குழந்தை வேணாங்கிறக்காக உடல் வைக்கிறதோ இது என்னுடைய எனக்கு இது அது அந்த கருத்துக்கு நான் எதிரானது. அதனால் எனக்கு தெளிவு என்னென்னா, குழந்தை ஒரு படைப்பு எப்படி உருவாகும் அதை தான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அதனால அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ ஐவிஎஃப் சம்மந்தமான பல கேள்விகள்லாம் இருக்கும், அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த கதைக்கு தேவையில்லாதனால அதை நான் அதை தவிர்த்துட்டேன் சார்.
இல்லை இல்லை, அது ரொம்ப அருமையான லாஸ்ட்டில் வந்து சொன்னது வந்து குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து நம்ம இருந்தோம். ஆணும் பெண்ணும் எப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு மூன்றாவதாக ஒரு உயிர் தோணுதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கவிதைத்துவமான ஒரு விஷயம். அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அருமையாக இருந்தது.
ஆமாம் சார், அந்த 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 இரண்டு உயிர்கள் இன்பம் அடையும் போது மூன்றாவது உயிர் உருவாகும், இது படைப்பின் ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு வந்து அந்த அறிவு இல்லை. ஏன்னா ஒருத்தர் 2015 போல் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன். கொடுக்கும்போது அவர் என்னை கேள்வி கேட்டார், கடைசியாக மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டு வெளியில் வராங்களே, அந்த குழந்தை ஐவிஎஃப்க்கு பிறந்ததுங்கிறது சொல்கிறியா இல்லை இயற்கையாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்கிறியான்னு எனக்கு கேட்டார். நான் அப்போதைக்கு சொன்ன பதில் வந்து, அது ஆடியன்ஸ் என்னவா புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு தெரியல, அதை அவங்களா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பார்வை மட்டும்தான் இருந்தது. அதற்கு அப்புறமா தான் அதை வந்து அப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது இப்படி விட்டுறக்கூடாது, நம்ம ஒன்று அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறபோது அது சம்மந்தமாக நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அண்ணன் செந்தமிழ் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர்டு. அவர் நம்மாழ்வார் ஐயா. ஸோ இவங்க இயற்கை சார்ந்தான அந்த கருத்தியலை எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அப்போ அதிலிருந்து தான் அதை வந்து ஓகே இது இந்த ஸ்டாண்டு தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறனால அது அங்கேருந்து எடுத்துக்கிட்டேன்.
இல்லை, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதெல்லாம் வந்து சும்மா படமே வந்து ரொம்ப ஒரு படமாக நாம் இங்கிருந்து பார்க்காமல் அந்த அந்த கிராமத்துக்கு ஒருவேளை நான் நடித்தேங்கிறதுக்காக நான் சொல்லலை, பார்க்கும் பொழுதே அந்த கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருந்தது. அதெல்லாம் ரொம்ப பாராட்ட தகுந்த விஷயம்தான். நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க?
நன்றிங்க ஐயா.
ஆக்சுவலி ஒரு காலத்துல பாரதி ராஜா அவரோட படங்கள் தான் வந்து கிராமத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துக்கு கொண்டு போனது பாரதி ராஜா தான். ஸோ அந்த அவரோட படங்கள்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறது, நடிகராக எஸ்டாப்ளிஷ் ஆகுறது பெரிய விஷயம் அப்படின்றது tamil cinema வில் இன்னைக்கு வரை இருக்கு. உண்மையாவே இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன தோணுது அப்படின்னா, as a ப்ரொடியூசரா நீங்க ஒரு பாரதி ராஜாவை உருவாக்கியிருக்கீங்க, உருவாக்கி அவர் படத்துல நடிச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த படத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்ட இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்களும் பாலும் as an ஆக்டர்ஸாக நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட.
இல்லை, அது எங்கே ஆரம்பிக்குதுன்னா சார், ஸ்கிரிப்ட் படிக்கும்போது. ஸோ ஸ்கிரிப்ட் படிக்கும்போது எனக்கு பெத்த பெருமாள் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு. அதையும் தாண்டி வாழ்வியல் சிந்தனை இருக்கிறதுனால அதை நோக்கி பயணிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து என்னை அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுச்சு. ஸோ அதுதான் பெத்த பெருமாள் கிட்ட எனக்கு ஏற்பட்ட நெருக்கம். ஸோ இன்றைக்கி இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படைப்பு வணிகமாகிறது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றதை நான் பார்த்தேன். ஏன்னா அது வணிகமாக வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அது நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்குது. எப்போ வணிகமாகுதோ ரொம்ப ஈஸியாக நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்குது. மூணாவது மாதம் நாலாவது மாதத்துலேயே நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்ற அந்த ஒரு இடத்துக்கு இரண்டு பேரையும் தள்ளிடுறாங்க. ஸோ அந்த இரண்டு கதாபாத்திரங்களாக பெத்த பெருமாளாவும் பாண்டியாவும் என்னால் மிக எளிதாக பொருந்தி கொள்ள முடிஞ்சுது. அங்கேருந்து தான் அந்த கதாபாத்திரம் அந்த கதையிலிருந்து ஆரம்பித்தது தான். அதை சார்ந்து வாழ்வியல் சூழலுக்குள்ளே போனோன்னையும் அது இன்னும் எங்களை வந்து மிகைப்படுத்தி கொடுத்துச்சு. அங்கே நாங்கள் வந்து அந்த பெத்த பெருமாளையும் பாண்டியும் அவங்களுக்கு நடுவில் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அது அந்த விஷயம் தான் நடந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட டைம் இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஸோ இந்த கேரக்டர் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் சார் இருந்துச்சு. Because இது என்னோட வயசுக்கு மீறின ஒரு கேரக்டர். ஸோ இது நம்ம பண்ணலாமா, பண்ணால் கரெக்டாக வருமா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருடைய லைஃப்லேயும் இதை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே நான் நேர்ல இருந்து பார்த்துருக்கேன். நான் அதில் ஒருத்தியாக ஏன் அவங்களோட வலிகளை நான் ஏன் மக்களுக்கு தெரிவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த ஸ்கிரிப்டுக்கு ஓகே சொன்னேன். ஸோ அங்கே போய் ரிஹர்சல் எடுக்கும்பொழுது, அந்த மக்களோட பழகும்போது ஆப்வியஸ்லி அந்த கேரக்டரோட கொஞ்சம் சிங்க் ஆக வாய்ப்பு கிடைச்சிது சார். சார் நான் ஆக்சுவலி இந்த மாதிரி ரொமான்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் சினிமாக்குள்ளே வந்தேன். ஸோ இந்த படம் வந்து இந்த கதைக்கு தேவையான ஒன்றா இருந்துச்சு இந்த சீன்ஸு. ஸோ ஆரம்பத்தில் வந்து திரவ் சார் வந்து எனக்கு அவங்க தான் என்ன இந்த படத்துக்காக, ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸ்க்காக போயிருந்தேன். ஸோ அந்த மூலயமா தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாவது இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு, இது நான் ரியலாக சிரிக்கிற சிரிப்பு அது. ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தோம். மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்ப்டாவோ இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு எப்படி சொல்கிறது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாகவோ அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள், அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதனால இந்த படத்தில் மட்டும்தான் சார் அது.
சார், veppam kulir mazhaiங்கிறது மழை எப்படி உருவாகுதோ அதே மாதிரி தான் சார் உயிர் உருவாகும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இப்போ வந்து ஆணோடைய இதில் வந்து வெப்பம் தன்மை அதிகமாக இருக்கணும், பெண்ணோட கர்ப்பப்பையில் குளிர்ச்சி தன்மை இருக்கும். இது ரெண்டும் புணர்ச்சி நிலையில் ஒரு உயிர் உருவாகுது. அதே மாதிரி தான் மழை எப்படி உருவாகும், காற்றில் வந்து வெப்பம் தன்மையும் புணர்ச்சி தன்மையும் குளிரும் புணர்ச்சி நிலையில் தான் மழைங்கிறது ஒரு வடிவத்துக்கு வருது. அதனால இது அதுக்கும் இயற்கை சார்ந்ததுனால அது வந்து இந்த தலைப்பு வச்சிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேக்கப் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் கனா படம், மெட்ராஸ், இப்போ பார்க்கிங் இல்லை, இவ்வளோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குன்னு இது வரைக்கும் அது மாதிரி கேள்விப்பட்டேன். பட் இது எனக்கு தெரியல. ஒருவேளை மேபி நான் அந்த பெரிய பொட்டு வைக்கிறேன்ல, ஸோ அந்த கலர்னால அது மாதிரி தெரியலாம். மற்றபடி மேக்கப் எதுவும் போடலை. நேச்சுரலாகவே அந்த பொட்டுனால அது மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் மாமியார் மருமகள் இது நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார். டைரக்டர் என்ன சொன்னாரோ அது பிரகாரம் பண்ணேன். Thank you.